இதோ ஒரு குட்டி கதை உங்களுக்காக. ஒரு நாள் ஒரு செய்தித்தாளிலே ஒரு விளம்பரம் வந்தது. உல்லாச கப்பலிலே ஒரு உல்லாச பயணம், 10 நாட்கள், கட்டணம் ரூபாய் 50,000, பதிவு செய்க என்று. பல செல்வந்தர்கள், வசதி வாய்ப்புள்ளவர்கள் பணத்தை செலுத்தி முன்பதிவு செய்தார்கள். ஒரு சாமானிய மனிதனுக்கும் அக்கப்பலிலே பயணம் செய்ய வேண்டும் என்று வெகு நாட்களாக ஆசை. அவரும் தன்னிடமிருந்த பணத்தையெல்லாம் திரட்டி பதிவு செய்தார். உல்லாச பயண நாள் வந்தது. பதிவு செய்த அனைவரும் வந்தார்கள். இந்த சாமானிய மனிதரும் வந்தார். கப்பல் புறப்பட்டது. காலை 8 மணிக்கு ஒரு அறிவிப்பு வருகிறது, காலை உணவுக்கு செல்லலாம் என்று. கப்பலுக்குள் பல ஆடம்பர உணவு விடுதிகள். அவரவர் சென்று விதவிதமான உணவுகளை உண்கிறார்கள். ஆனால் இந்த சாமானிய மனிதன் மாத்திரம் கப்பலின் ஒரு மூலைக்கு சென்று தான் கொண்டு வந்திருந்த ஒரு பையை எடுத்து அதிலிருந்து தவிட்டு பிஸ்கட்டுகளை உண்ண ஆரம்பிக்கிறார். மதியம் 1 மணிக்கு மீண்டும் அறிவிப்பு, மதிய உணவு தயார் என்று. எல்லோரும் மீண்டும் உணவகங்களுக்கு செல்கிறார்கள். விதவிதமான உணவுகளை உண்டு மகிழ்கிறார்கள். ஆனால் இந்த சாமானிய மனிதர் மாத்திரம் மீண்டும் ஒரு ஓரமாக சென்று தனது பையை எடுத்து தவிட்டு பிஸ்கட்களை எடுத்து சாப்பிடுகிறார். இவ்வாறே ஒவ்வொரு நாளும் 3 வேளையும் நிகழ்கிறது. நாட்கள் கடக்கிறது. உல்லாச பயணம் நிறைவுறுகிற நாளும் வந்தது. இந்த சாமானிய மனிதரை கவனித்துக் கொண்டே இருந்த ஒரு பெரியவர் அவரை அழைத்து கேட்டார், தம்பி, எல்லோரும் இத்தனை நாட்களாக விதவிதமான உணவுகளை உண்டு கொண்டிருக்க நீ மட்டும் ஏனப்பா ஒவ்வொரு வேளையும் இப்படி தனியாய் வந்து இந்த தவிட்டு பிஸ்கட்டுகளை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறாய் என்று. அந்த சாமானிய மனிதர், ஐயா, எனக்கும் விதவிதமான உணவு வகைகளை உண்ண ஆசைதான். ஆனால் என்னிடமிருந்த பணத்தையெல்லாம் திரட்டினேன். 50,000 ரூபாய் தான் வந்தது. அதற்கு இந்த உல்லாச கப்பல் டிக்கெட்டை எடுத்து விட்டேன். எனவே உணவகங்களில் சென்று காசு கொடுத்து சாப்பிட என்னிடம் பணமில்லை என்றார். அந்த பெரியவர் சொன்னார், அடப்பாவி மனுஷா, நீ வாங்கிய இந்த 50,000 ரூபாய் டிக்கெட் இங்குள்ள எல்லா உணவு விடுதிகளின் உணவுகளையும் உள்ளடக்கியதுதான்.
உனக்கான இந்த சுவையான உணவுகளையெல்லாம் இப்படி அறியாமல் இழந்து விட்டாயே என்று. ஆம் அன்பானவர்களே, இன்று நம்மில் பலரும் இதே நிலையில்தான் இருக்கிறோம். இன்று நமது இல்லங்களிலே இருக்கிற பரிசுத்த வேதாகமமாகிய திருவிவிலியம் ஆற்றலும் வல்லமையும் வாய்ந்த ஒரு புத்தகம். அன்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை உயிருள்ள வார்த்தை, ஆற்றலுள்ள வார்த்தை, வழிநடத்தும் வார்த்தை, ஆற்றுப்படுத்தும் வார்த்தை, குணப்படுத்தும் வார்த்தை, நம் வாழ்வின் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கும் வார்த்தை. இத்தகைய விவிலியம் நம் கைகளில் இருந்தும் கடவுள் தரும் வல்லமையையும் ஆற்றலையும் சுவைக்காதவர்களாக, அனுபவிக்காதவர்களாக, வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகளில் அலைக்கழிக்கப்படுகிறவர்களாக இருக்கிறோம். காரணம், இந்த பைபிளை நாம் இல்லங்களிலே ஒரு காட்சி பொருளாக வைத்திருக்கிறோம். எடுத்து வாசிக்க மனமில்லாமல், ஆர்வமில்லாமல் ஆண்டவர் நமக்கு அருளுகிற அநேக ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் இழந்தவர்களாக இருக்கிறோம். அன்பானவர்களே, இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இயேசுவே வழி கத்தோலிக்க ஊழியங்கள் power of God YouTube channel வழியாக முழு விவிலியத்தையும் 365 நாட்களில் வழங்குகிறது. ஒரு நாளுக்கு 20 நிமிடங்கள் இறை வார்த்தைக்காக ஒதுக்குங்கள். விவிலியத்தில் உள்ள மொத்த புத்தகங்கள் 73, மொத்த அதிகாரங்கள் 1335, மொத்த வசனங்கள் 35,529, மொத்த இறைவார்த்தைகள் 8,07,361. இவை அனைத்தையும் நீங்கள் ஒரே ஆண்டில் எங்களோடு சேர்ந்து வாசித்து முடித்துவிட முடியும். மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் நீங்கள் இறைவார்த்தைக்காக 20 நிமிடங்கள் ஒதுக்கி அதை கேட்கிற பொழுது இறை பிரசன்னம் உங்களை நிச்சயமாக நிரப்பும். இறை ஆற்றலையும் வல்லமையையும் இறை வார்த்தை வழியாக நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். 2019ஆம் ஆண்டு மார்ச் 5ஆம் தேதி முதல் இந்நிகழ்ச்சி ஆரம்பமாகிறது. ஒவ்வொரு நாளும் மாலை 7:30 மணிக்கு ஒளிபரப்பாகிறது. வருகிற தவக்காலத்தில் ஒரு நல்ல தீர்மானம் எடுங்கள். தொடக்க நூல் முதல் திருவெளிப்பாடு வரை 73 நூட்களையும் நான் வாசித்து முடிப்பேன் என்கிற ஒரு தீர்மானத்தை எடுங்கள். 365 நாட்களில் முழு விவிலியம் உங்கள் கைகளில் அல்ல, உங்கள் உள்ளங்களில். நன்றி.